Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். 1 கப் அவல் இருந்தால் போதும், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு நான் அவல் எடுத்திருக்கேன். இப்போ அவல் வந்து மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதை தூசி எதுவும் இருக்கும் நல்லா நல்லா வாஷ் பண்ணிக்கிறலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிருங்க. இப்போ வடிச்சிட்டு நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது, நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நல்லா ஊற்று விட்டுக்கிறலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக இஞ்சி துண்டை துருவி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 உருளைக்கிழங்கை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கா இருந்துச்சுன்னா ஒரு உருளைக்கிழங்கா சேர்த்துக்கோங்க. சீரகம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ப நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கடலை மாவு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கடலை மாவு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கரலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த அவலும் உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாமே சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே தேவையில்லை. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிட்டு கட்லட் ஷேப்புக்கு இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீ டீப் ஃப்ரை பண்ணணுன்னாலும் பண்ணிக்கிறலாம். நான் சேலோ ஃப்ரை பண்ண போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு ஒவ்வொரு கட்லெட்டாக சேர்த்து நம்ம பொரித்து எடுத்துடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ ஒன் சைடு வந்து நல்லா வெந்திருக்கு. மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு, எடுத்தாச்சு. சூப்பரான ஹெல்த்தியான அவல் கட்லட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வேறு இடம் சந்தி.